Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். முருங்கைக்காயினுடைய மிகச்சிறந்த 3 நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கை மரம் அப்படிங்கிறது ஆரோக்கியத்துக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுலேயும் சுவை மிகுந்த முருங்கைக்காயில் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. இந்த காய்கறியை சாம்பார், சூப்பு, அவியல் இது மாதிரியான பல்வேறு உணவுகளில் நம்ம பயன்படுத்தலாம். இந்த வீடியோவில் முருங்கைக்காயினுடைய 3 நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்காயில் சக்தி வாய்ந்த பண்புகள்லாம் ஏராளமாக இருக்குது. முருங்கைக்காயில் கேரட்டை விட அதிகமான விட்டமின் ஏ இருக்குது. பாலை விட அதிகமான கால்சியம், கீரைகளை விட அதிகமான இரும்புச்சத்து, ஆரஞ்சை விட அதிகமான விட்டமின் சி, அது மட்டும் இல்லாமல் வாழைப்பழங்களை விட அதிகமான பொட்டாசியம் சத்து கூட இருக்குது. இது போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் இருக்குல்ல, இது நம்மளோட உடலை பல்வேறு நோய் தொற்றுகள்லேருந்து பாதுகாக்க உதவுது. முருங்கைக்காயை போலவே முருங்கை இலையிலையும் பொட்டாசியம், பாஸ்பரஸ், துத்தநாகம், மெக்னீசியம் இது மாதிரியான தாதுக்கள் இருக்குது. சரி வாங்க, முருங்கைக்காய் சாப்பிட்றதுனால அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். எலும்புகளை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுல முருங்கைக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். எலும்புகளை ஆரோக்கியமாக வச்சுருக்க முருங்கைக்காவை சாப்பிடலாம். இதில் கால்சியம், இரும்பு சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த 2 சத்துக்களுமே வலுவான எலும்புகளை பெறுறதுக்கு அத்தியாவசியமானது அப்படின்னு கூட சொல்லலாம். முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ், துத்தநாகம் மாதிரியான தாதுக்கள் வயசான காலத்துலேயும் எலும்பு மூட்டுகளை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவுது. இதன் மூலமாக எலும்பு மெலிதல் நோயோட அபாயத்தை கூட குறைச்சிக்கலாம். சீசன் டைமில் தினைக்கும் நீங்கள் முருங்கைக்காய் சாப்பிட்டுட்டு வர்றப்ப அது உங்களோட எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு நல்லது. சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கிறதுல முருங்கைக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையுது. இது சிறுநீர் பையில் இருக்கும்ல, அந்த நச்சுக்களை அகற்றி இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வச்சிருக்க கூட உதவுது. முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய கிளைகோசைட் கிரிப்டோ குளோரோஜெனிக் அமிலம் இருக்குல்ல, இது சர்க்கரை நோயோட தாக்கத்தை குறைக்குது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வச்சிருக்க முருங்கைக்காயை உங்களோட அன்றாட உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல முருங்கைக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் பி இருக்குல்ல, இது செரிமான மண்டலத்தை சீராக வச்சிருக்க உதவுது. செரிமானத்தை கூட எளிதாக்குது. முருங்கைக்காயில் நிறைஞ்சிருக்கக்கூடிய நார்ச்சத்து மலச்சிக்கல், அசிடிட்டி இது மாதிரியான வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரும். முருங்கைக்காய் இருக்குல்ல, அது அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளையும் அல்சர் எதிர்ப்பு பண்புகளையும் தன்னுள்ள வச்சிருக்குது. அல்சரோட அபாயத்தை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முருங்கைக்காயை சாப்பிடலாம். முருங்கைக்காயை போலவே முருங்கைக்கீரையும் நீங்கள் தினமும் சாப்பிட்டுட்டு வர்றப்ப, அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் வாரத்துக்கு 1லேருந்து 2 முறை சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். இதை நீங்களே உணர முடியும். இந்த வீடியோவில் தினமும் முருங்கைக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது வரைக்கும் முருங்கைக்காயோட நன்மைகள் தெரியாமையே சாப்பிட்டுட்டு இருந்திருப்பீங்க. இனி நன்மைகள் தெரிஞ்சதுக்கப்புறம் மிஸ் பண்ணாமல் தினமும் வாங்கி சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.